உங்களுக்கு முடி கொட்டுதுன்னு சொல்றீங்க. அப்போ நல்ல ரத்தம் பாஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வேர்களுக்கெல்லாம், தலையில இருக்கக்கூடிய முடியோட வேர்களுக்கெல்லாம் நல்ல சுத்தமான ரத்தம் பாஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு ஒரு தரையில வந்து புல்லுக்கு நல்ல தரையில புல் தண்ணிய நல்ல தண்ணி அடிச்சா புல்கள் ஆரோக்கியமா வளரும். அதே மாதிரிதான் நமக்கு வந்து இந்த தோல்ல வந்து நல்ல சுத்தமான ரத்தம் பாஞ்சதுன்னா நமக்கு அங்க முடி ஆரோக்கியமா வளரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடம்புக்கு நல்ல சுத்தமான ரத்தம் பாஞ்சதுன்னா ஒவ்வொரு செல்களும் ஆரோக்கியமா இருக்கும்போது நமக்கு வெயிட் லாஸ் ஏற்படாது, உடம்பு பலகீனம் ஏற்படாது. அப்ப முழுக்க முழுக்க இந்த தைராய்டு பிரச்சனையினால நமக்கு ரத்த உற்பத்தி பாதிக்கப்படுது. அந்த ரத்த உற்பத்தி பாதிக்கப்படுறதுனால நமக்கு உறுப்புகள்லாம் நல்ல ரத்தம் கிடைக்காம அது பாதிப்புக்குள்ளாகுது. அதனால நேர்ல வாங்க, எங்க மருத்துவமனையில உள்ள மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், தைராய்டுக்கு பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளித்து உங்க பிரச்சனையை நிரந்தரமா குணப்படுத்துவாங்க. நேர்ல வந்து பாருங்க.